என்னடா தம்பி எல்லாரும் சோகமாக இருக்கீங்க? எல்லாரும் ஆடி பாடி கொண்டாடும் போது நீங்கள் மட்டும் எதுக்குடா ஓரமாக நிற்கிறீங்க?
என்னண்ணே பண்ணுறது, எல்லாரும் ஆடி பாடி கொண்டாடுறாங்க. ஆனால் எங்களுக்கு ஆடவும் தெரில பாடவும் தெரில.
டேய் தம்பி, தெரியாதுன்னு வேணா ஒன்று இருக்கும்டா, ஆனால் முடியாதுன்னு எதுவும் கிடையாது. உனக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் நீ வந்து காட்டு.
சரியா சொன்னனே. இப்போ பாரு, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் காட்டுறோம்.
நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. மனுஷனை போல உருவெடுத்து சிறு மாட்டு குடிலில் பிறந்தவரே, மனுஷனை போல உருவெடுத்து சிறு மாட்டு குடிலில் பிறந்தவரே, ஆடி பாடி கொண்டாடுவோம் நம்ம இயேசு சாமி பண்பாடுவோம். நம்ம இயேசு சாமி பிறந்துட்டாரு, நம்மை மீட்க பூமி வந்துட்டாரு. நாளும் நம்மோட உறவாட உயிர் வாழ, வாழும் உயிருக்கு ஒளி கூட்ட வழிகாட்ட, நாளும் நம்மோட உறவாட உயிர் வாழ, வாழும் உயிருக்கு ஒளி கூட்ட வழிகாட்ட, மண்ணின் பூ போல கண்ணின் மணியாக விண்ணின் திருமைந்தன் பிறந்தாரையா. கருணை உருவாக மரியின் மகனாக இறைவன் நமக்காக பிறந்தாரையா.
என்னண்ணே யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அப்படி இல்லைடா, எவ்வளோ பாட்டுக்கு ஆடினாலும் நம்ம அப்பா பாட்டுக்கு ஆடுற மாதிரி இருக்காதுல்லடா, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்பா பாட்டில் என்னன்னே அடிப்பாட்டு இருக்கு.
அடி பாட்டு இருக்காவா? இப்போ பாரு.
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. தந்தானா தந்தன தந்தானா தந்தன தானானா. நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா, நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா.
அண்ணே நிறுத்து நிறுத்து. பீகாரில் 1.5 வருஷமாக இருந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. உங்கள் பீகார் ஸ்டைலில் ஒரு டான்ஸை போட்டு பார்ப்போமா?
என்னடா எப்படி சொல்லிட்ட, ஆடிட்டா போச்சு.
झूमो नाचो खुशी से आज यीशु पैदा हुआ। झूमो नाचो खुशी से आज यीशु पैदा हुआ। यीशु पैदा हुआ, यीशु पैदा हुआ, यीशु पैदा हुआ। झूमो नाचो खुशी से आज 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 यीशु पैदा हुआ।